வணக்கம். ஜெம் துளிகள். சென்னையில் இன்று நள்ளிரவில் பல்வேறு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. சென்னையில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. இதனால் கோடை வெயிலால் அவதிப்பட்டு வந்த மக்கள் சற்று ஆறுதல் அடைந்து வருகின்றனர். இருப்பினும் நேற்று காலையில் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் இன்று நள்ளிரவில் சென்னையில் பல்வேறு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. குறிப்பாக மயிலாப்பூர், ராயப்பேட்டை, நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், வடபழனி, எழும்பூர், தேனாம்பேட்டை, சேப்பாக்கம், அம்பத்தூர், முகப்பேர், அண்ணாநகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்தது. ஏற்கனவே சென்னை உள்பட 15 மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது. கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பூரண நலம் பெற்று ஆரோக்கியத்துடன் வாழ தர்காவில் திமுகவினர் பிரார்த்தனை மேற்கொண்டனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தாலுகா பள்ளப்பட்டி பகுதியில் உள்ள மகான் ஷேக் அப்துல் காதர் வலியுல்லா தர்காவில் பிரார்த்தனை செய்தால் அது நிறைவேறும் என நம்பிக்கை உள்ளது. இந்நிலையில் அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ தலைமையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பூரண நலம் பெற்று ஆரோக்கியத்துடன் வாழ பிரார்த்தனை நடைபெற்றது. இதேபோல் கரூர் அருகே உள்ள வெங்கமேடு பகுதியில் செயல்படும் நூருல் இஸ்லாம் மஸ்ஜித்தில் கரூர் வடக்கு மாநகர செயலாளர் கணேசன் தலைமையில் திமுக கட்சி நிர்வாகிகள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பூரண நலம் பெற்று மீண்டும் களப்பணி ஆற்றிட வேண்டும் என பிரார்த்தனை மேற்கொண்டனர். இந்த நிகழ்வில் கரூர் மாநகர பகுதியை சேர்ந்த கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆத்தூர் அருகே உள்ள அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ மகமாயி மாரியம்மன் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி கோவில் தேர் திருவிழா ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கல்பகனூர் கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ மகமாயி மாரியம்மன் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி திருக்கோவிலில் 14 ஆண்டுகளுக்கு பிறகு திருத்தேர் விழா நடைபெற்றது. இந்நிலையில் கடந்த 17ஆம் தேதி சக்தி அமைத்தல், காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி சுவாமிகள் கண் திறப்பு, பொங்கல் வைத்தல், கிடா கோழி வெட்டுதல் நிகழ்ச்சியும் அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ மகமாயி மாரியம்மன் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமிகள் திருத்தேர் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து ஏராளமான பெண்கள் தீச்சட்டி, பூங்கரகம், மாவிளக்கு எடுத்தும் கேரள சண்ட மேளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்றனர். இதில் கல்பகனூர், புதூர், கொத்தாம்பாடி, ராசி நகர், மொரப்பங்காடு உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவேற்காடு அருகே இருசக்கர வாகனத்தின் மீது கார் மோதிய விபத்தில் மனைவி கண்முன்னே கணவன் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை நுங்கம்பாக்கத்தை சேர்ந்தவர் ஜெயகணேஷ் ரேகா தம்பதியினர். இருவரும் திருவேற்காட்டில் நடந்த திருமண நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது வேலப்பன் சாவடி அருகே பின்னால் வந்த கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து மோதியதில் கணவன் மனைவி இருவரும் தூக்கி வீசப்பட்டதில் ஜெயகணேஷ் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து ஆவடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்திற்கு காரணமான கார் ஓட்டுநரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். துப்புரவு பணிகளை தனியாருக்கு விடுவதை கண்டித்து ஈரோட்டில் பணியாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு மாநகராட்சிக்கு உட்பட்ட 15 வார்டுகள் ஒரு மண்டலமாக பிரிக்கப்பட்டு 4 மண்டலமாக செயல்பட்டு வருகிறது.
ஈரோடு மாநகராட்சியில் துப்புரவு பணிகளை தனியாருக்கு விடுவதாக அரசு வழிமுறை வகுத்துள்ளது. இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து துப்புரவு பணியாளர்கள் கடந்த 15 நாட்களுக்கு முன்னதாக ஒரு அடையாள வேலை நிறுத்தம் அறிவித்தனர். இது தொடர்ந்து பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் எவ்விதமான பேச்சுவார்த்தை முன்னேற்றம் ஏற்படாததால் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்து மாநகராட்சி அலுவலக வளாகம் முன்பு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர்.
அவர்களிடம் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையினுடைய அடிப்படையில் மாநகராட்சி நிர்வாகம் என்பது தனியார் மயத்திற்கு ஆதரவாக செயல்படுவதால் பல்வேறு பேச்சுவார்த்தைகளுக்கு இடையில் பேச்சுவார்த்தைக்கு வர மறுப்பதாலும் தொழிலாளிகளுடைய ஆவேசம் முறைப்படி வேலைநிறுத்த நோட்டீஸும் கொடுத்து அந்த வேலைநிறுத்தம் இன்னைக்கு காலையிலிருந்து காலவரையற்ற வேலைநிறுத்தம் தவிர்க்க முடியாமல்.
நெல்லை மாவட்டத்தை வறட்சி மாவட்டமாக அறிவித்து நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்று tamilnadu விவசாய சங்கத்தினர் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். நெல்லை மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. அப்போது tamilnadu விவசாய சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளிக்கப்பட்டது. அதில் வறட்சி நிலை காரணமாக 10க்கும் மேற்பட்ட அணைக்கட்டுகள் திட்டத்தின் மூலம் பயன்பெறுகின்ற விவசாயிகள் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் அவல நிலைக்கு தள்ளப்பட்டு உள்ளதாகவும் குடிநீருக்கான ஆதாரத்தை பெருக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தனர். மேலும் நெல்லை மாவட்டத்தை வறட்சி மாவட்டமாக அறிவித்து நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடுபுரம் அருகே பேருந்தில் கடத்தி வரப்பட்ட 46 கிராம் எடையுள்ள கொடிய போதைப் பொருளை போலீசார் பறிமுதல் செய்தனர். கேரள மாநிலத்தில் போதைப் பொருட்கள் அதிக அளவில் பழக்கத்தில் இருந்து வருகிறது. இந்நிலையில் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் உள்ள அமரவிளை சோதனை சாவடியில் காவல்துறையினர் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது நாகர்கோவிலில் இருந்து திருவனந்தபுரம் சென்ற அரசு பேருந்தை நிறுத்தி சோதனை செய்ததில் இளைஞர்கள் 2 பேர் MDMA எனப்படும் கொடிய போதைப் பொருட்களை கடத்தி வந்தது தெரியவந்தது. இதையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து 46.454 கிராம் எடையுள்ள MDMA எனப்படும் போதைப் பொருளை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சோதனை சாவடியில் கடந்த 2 நாட்களாக 64.004 கிராம் MDMA போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டு இதுவரை 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. விஜய் பிறந்தநாள் விழாவை ஒட்டி பட்டுக்கோட்டையில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஒரு நாள் இலவச ஆட்டோ சேவையை தொடங்கி வைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் விஜய் பிறந்தநாள் விழாவை ஒட்டி தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் தெற்கு மாவட்ட தலைவர் ஏனாதிமதன் தலைமையில் அவரது ரசிகர்கள் கேக் வெட்டியும் பட்டாசுகள் வெடித்தும் வெகு விமர்சையாக கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து பட்டுக்கோட்டை முழுவதும் ஒரு நாள் மட்டும் பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் இலவச ஆட்டோ பயண சேவையை தொடங்கி வைத்தனர். மேலும் தலைமை அரசு மருத்துவமனையில் அவரது ரசிகர்கள் 60க்கும் மேற்பட்டோர் ரத்த தானம் செய்தனர். முன்னதாக பேருந்து நிலையம் அருகில் உள்ள அருள்மிகு சுந்தர விநாயகர் கோவிலில் விஜய்க்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது.
எங்கள் தளபதியையும் எங்களையும் வழிநடத்திக் கொண்டிருக்கும் அகில இந்திய பொதுச் செயலாளர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரிலும், ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர் விஜய் சரவணன் அவர்களின் அறிவுறுத்தல் பேரிலும் இன்று தளபதி அவர்களின் 49வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று காலையில் பட்டுக்கோட்டையில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகமும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பட்டுக்கோட்டை மையப்பகுதியான மணிகுண்டில் 10 ஆட்டோக்கள் இன்று ஒரு நாள் மட்டும் இலவசமாக இலவச சேவை செய்யுன்ற எண்ணத்தில் ஒரு சில மக்கள் ஆட்டோவில் செல்லக்கூட வழி இல்லாமல் இருக்கிறார்கள். அதற்காக இன்று ஒரு நாள் மட்டும் காலையில் 8 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை பட்டுக்கோட்டை பகுதியில் ஃபுல்லாக எல்லோரும் இலவசமாக சென்றடையும் வகையில் 10 ஆட்டோக்கள் இன்று காலையில் துவங்கப்பட்டது.
ஆத்தூர் அருகே அரசு பள்ளி மாணவர்கள் ஆபத்தான முறையில் படியில் பயணம் செய்யும் காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. சேலம் மாவட்டம் ஆத்தூரில் அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த அரசு பள்ளியில் படிப்பதற்காக கல்லாநத்தம், துளுக்கனூர், முட்டல் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் பள்ளி மாணவர்கள் வீட்டிற்கு செல்வதற்காக அந்த வழியாக செல்லும் அரசு பேருந்துகளில் ஆபத்தை உணராமல் படியில் தொங்கியபடி பயணம் செய்யும் காட்சி சமூக வலைதளங்களில் பரவி தற்போது வைரலாகி வருகிறது. இதுகுறித்து அரசு அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேப்பூர் ஆட்டுச்சந்தையில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு 6 கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் விற்பனை செய்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் வேப்பூரில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தை நடைபெறுவது வழக்கம். வருகின்ற 29ஆம் தேதி பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற வார சந்தையில் சேப்பாக்கம், நல்லூர், அடரி, பெரிய நெசலூர், சிறுபாக்கம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து விவசாயிகள் தாங்கள் வளர்த்து வந்த வெள்ளாடு, கொடியாடு, செம்மறி ஆடுகளை விற்பனை செய்வதற்காக வேப்பூர் சந்தைக்கு கொண்டு வந்தனர். இந்த ஆடுகளை வாங்கி செல்வதற்காக பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான வியாபாரிகள் மற்றும் இஸ்லாமியர்கள் நள்ளிரவு முதலே ஆடுகளை வாங்கிச் சென்றனர். ஆட்டின் விலை 6000 ரூபாய் முதல் 35,000 ரூபாய் வரை விற்பனை நடைபெறுவதாகவும் நடைபெற்ற ஆட்டுச் சந்தையில் 6 கோடி ரூபாய்க்கு மேல் விற்பனையாகி உள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். மாணவர்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே நல்லுறவை வளர்க்கும் வகையில் கல்வியும் காவலும் என்ற புதிய திட்டத்தை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஷியாமலா தேவி பெரம்பலூரில் அறிமுகப்படுத்தியுள்ளார். பெரம்பலூரில் கல்வியும் காவலும் திட்டத்தை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஷியாமலா தேவி நகர காவல் நிலைய அலுவலகத்தில் அறிமுகப்படுத்தினார். இந்த திட்டத்தின் மூலம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காவல்துறை மக்களின் நண்பன் என்பதை உணர்த்துவதற்காகவும் மாணவர்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே நல்லுறவை வளர்க்கும் வகையில் கல்வியும் காவலும் என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து போதை ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு, சாலை விதிகளை பின்பற்றுதல் மற்றும் தற்கொலைகள் எதற்கும் தீர்வாகாது என்பதை விளக்கும் வகையில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் காவல் நிலையத்தில் பராமரிக்கப்படும் பதிவேடுகள் மற்றும் காவல் நிலையத்தில் பணிபுரியும் ஒவ்வொரு காவலர்களின் பணிகள் பற்றியும் மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது.
இந்த கஞ்சா, புகையிலை, குட்கா போன்ற போதை வஸ்துக்களை பயன்படுத்துகிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அல்லது அதை சப்ளை செய்கிற யாராக இருந்தாலும் சரி, அவங்களை பற்றி தகவல் தெரிவிக்கிறதுக்காக அவங்களுக்கு அறிவுரை கூறப்பட்டது. இதுவரைக்கும் பூச்சாண்டி காட்டி வளர்க்கப்பட்ட இந்த குழந்தைகளுக்கு இப்போது முதல் முறையாக காவல்துறை வந்து ஒரு பெரிய அணுகக்கூடிய கூடாத இடம் கிடையாது. அங்கே இருக்கக்கூடியவர்கள் மனிதர்களே, அங்கே இருக்கக்கூடியவர்கள் நம்மளது நண்பர்களே என்பதை நினைவுறுத்துவதற்காக இந்த மாதிரியான ஒரு திட்டம் இப்போது செயல்பட்டு வருகிறது. இது வெள்ளிக்கிழமை தோறும் ஒவ்வொரு வாரமும் நடக்க போகுது. இது ஸோ மக்களிடத்தே ஒரு நம்பிக்கை, நல்லுணர்வு ஏற்படுத்துவதற்காகவும், குழந்தைகளிடத்தே எந்த பிரச்சனை இருந்தாலும் நமக்கு போலீஸ் துறை நமக்கு இருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்காகவும் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இவங்க இந்த விசிட் பண்ணதை பற்றி ஒரு பேச்சு போட்டி, ஒரு கட்டுரை போட்டி, அதுக்கப்புறம் ஒரு ஓவிய போட்டி நடத்தப்படும். அது முதல்ல பள்ளி அளவில் நடத்திட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மாவட்ட அளவில் பரிசுகள் வழங்கப்படும். இது மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். காவல்துறை வந்து உங்கள் நண்பன் தான், எந்த நடந்தாலும் சரி அது வந்து உங்கள் கூடவே துணை நிற்குன்றத ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கான, ஒரு நல்லுணர்வை ஏற்படுத்துவதற்கான ஒரு திட்டமாகும்.
அரக்கோணம் பேருந்து நிலையத்தில் நேர அட்டவணை பலகை வைக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பேருந்து நிலையத்தில் இருந்து 100க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்படுகிறது. புதுச்சேரி, திருப்பதி மற்றும் பெங்களூரு உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு இங்கிருந்து பேருந்துகள் பயணிகளை ஏற்றிக்கொண்டு செல்கிறது. இதனை அடுத்து அரசு பேருந்து நேரத்தை தெரிந்து கொள்வதற்காக கட்டுப்பாட்டு அறை உள்ள நிலையில் அதிக அளவு பயன்பாட்டில் உள்ள தனியார் பேருந்துகளின் கால நேரத்தை அறிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை உள்ளதாக பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் தனியார் பேருந்துகளின் நேரத்தை குறிக்கும் வகையில் நேர அட்டவணை வைக்க வேண்டும் என்று பயணிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இவ்வளவு பஸ்கள் வந்து இவ்வளவு பெரிய ஒரு பேருந்து நிலையத்தில் கால நேரங்கள் குறிப்பிட ஒரு போர்டு இல்லை, அது ஒரு பெயர் பலகை இல்லை. இந்த இடத்துல இதை நிர்வாகம், போக்குவரத்து கழகமும் அரக்கோணம் நகராட்சியும் இதை பொறுப்பெடுக்காமல் விட்டுவிட்டு இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பயணிகள் எந்த நேரத்தில் பஸ் செல்லுகிறது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை மிக விரைவில் செயல்படுத்த வேண்டும் என்று புரட்சி பாரத கட்சியின் சார்பாக மாவட்ட செயலாளர் செல்லா நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நடிகர் விஜய் பிறந்தநாளை ஒட்டி மராட்டிய மாநிலத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நடிகர் விஜய் பிறந்தநாளை ஒட்டி மராட்டிய மாநில தலைமை தளபதி விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற்றது. மாதுங்கா LK Vaghji Tamil மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்தாய் வாழ்த்துடன் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பள்ளியில் முதல் 5 இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தாய்மொழி தமிழ் பாடத்தில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் அரசு மருத்துவமனையில் விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக மராட்டிய மாநில நிர்வாகிகள் அனைவரும் இரத்த தானம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் ரமேஷ், ஆலோசகர் கென்னடி சேகர், மாரிமுத்து, துணைச் செயலாளர்கள் ராஜமாணிக்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி குறைவாக இருக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் சிவகங்கை அருகே தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே கண்ணங்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மனு வாங்கும் நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் கலந்து கொண்டு மனுக்களை பெற்றுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சிதம்பரம், மணிப்பூர் கலவரத்தை பார்வையிட பிரதமருக்கு விருப்பம் இல்லை எனவும் வெளிநாடு பயணம் மட்டும்தான் பிரதமரின் விருப்பமாக உள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாண்டிச்சேரி மற்றும் tamilnadu டில் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என்பதில் சந்தேகம் கிடையாது என்றும் அவர் கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி குறைவாக இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
இனிமே தான் மீட்டிங் பண்ணுறாங்க. எப்படி எல்லாரும் ஒன்றா சேர்றதுக்கு முன்னாடி எப்படி பொது நோக்கம் சொல்கிறது தான் முதல் கூட்டம் நடக்குது. இந்த முதல் கூட்டத்துக்கு அப்புறம் தான் அப்படின்னா பல கூட்டங்கள் நடந்து தான் பொது நோக்கம், பொது கொள்கை, ஒரு காமன் பிளாட்ஃபார்ம், காமன் மினிமம் ப்ரோக்ராம்ன்றது வரும். ஆனால் இது ஒரு நல்ல முயற்சி, இது நல்ல முயற்சி. இந்த முயற்சி எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றி அடையும். சரி, ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு ஒரு அரசியல் இலக்கணம் உண்டு. tamilnadu டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே இருக்கின்ற கூட்டணியில் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் சில கட்சிகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 2019 எப்படி வெற்றி பெற்றோமோ என்னை பொறுத்த வரைக்கும் 2024 அதை விட ஒரு படி மேலே தான் வரும். போன தடவை ஒரு சீட்டு மிஸ் ஆச்சு, அந்த சீட்டு கூட என்னை பொறுத்த வரைக்கும் 2024 மிஸ் ஆகாது. பாண்டிச்சேரியும் tamilnadu டையும் பொறுத்த வரைக்கும் 40 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி கூட்டணி வெற்றி பெறும். அதில் எனக்கு சந்தேகம் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு இலக்கணம் உண்டு. இப்போ டெல்லியில் ஒரு இலக்கணம் உண்டு. அங்கே 3 நின்னா ஒருத்தருக்கு அட்வான்டேஜ், அதை 2 நின்னாங்கன்னா எனக்கு தெரியும் யார் வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி பெங்காலில் மம்தா பானர்ஜி இருக்கிறாங்க, லெஃப்ட் பார்ட்டி இருக்குது, காங்கிரஸ் இருக்குது. அதனால் ஒரு ஒரு மாநிலத்திலும் அந்த இலக்கணத்துக்கு உட்பட்டு அங்கே யார் விட்டு கொடுக்குறாங்க, யார் பெரிய மனசு பண்ணுறாங்கன்னு பார்த்தா கூட்டணி அமையுமே தவிர அது ஒரு மேஜிக் ஃபார்முலா india முழுக்க இருக்காது.
மாதவரம் அருகே தீர்த்தக்கிரியம்பட்டு ஊராட்சியில் பழுது பார்த்தல் சமுதாய நலக்கூடம் திறக்கப்பட்டது. சென்னை மாதவரம் அடுத்த புழல் ஒன்றியம் தீர்த்தக்கிரியம்பட்டு ஊராட்சியில் tamilnadu அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ஆதிதிராவிட நலம் மேம்பாட்டு அடிப்படை வசதிகள் செய்தல் திட்டத்தின் கீழ் 8 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பழுது பார்த்தல் சமுதாய நலக்கூட திறப்பு விழா நடைபெற்றது. தீர்த்தகிரியம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் கவிதா டேவிட்சன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் புழல் வட்டார வளர்ச்சி அலுவலர் சித்ரா கலந்து கொண்டு நலக்கூடத்தை திறந்து வைத்தார். பின்னர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் புழல் ஒன்றிய குழு பெருந்தலைவர் தலைவர் தங்கமணி திருமால், துணை பெருந்தலைவர் சாந்தி பாஸ்கர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அருண்குமார் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். ஆத்தூர் அருகே உள்ள அருள்மிகு ஸ்ரீ சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோவிலில் மாணிக்கவாசகர் மற்றும் சுவாமிகள் திருவீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே நரசிங்கபுரத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ஸ்வர்ணபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் மாணிக்கவாசகர் சுவாமிகள் 2ஆம் ஆண்டு குரு பூஜை விழா கடந்த 22ஆம் தேதி தொடங்கப்பட்ட நிலையில் இடப்பக்கொடியேற்ற சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் குரு பூஜையை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகளான விநாயகர், முருகர், அம்பாள், சண்டிகேஸ்வரர், நால்வர், பெருமக்கள் மாணிக்கவாசகர், சேக்கிழார் ஆகிய சுவாமிகளுக்கு மகா அபிஷேகமும் அன்னம் பாலிப்பும் நடைபெற்றது. இதனை அடுத்து கைலை வாத்தியங்கள் முழங்க திருமுறை இசைக்க பஞ்சமூர்த்திகள் பல்வேறு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு 4 ரத வீதிகளின் வழியாக வலம் வந்தனர். அப்போது பெண் சிவனடியார்கள் திருமுறை இசைக்கேற்றவாறு நடனமாடினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்களும் சிவனடியார்களும் கலந்து கொண்டு சுவாமிகளை தரிசனம் செய்தனர். ஊட்டியில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் சென்னை தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் 6 பேர் பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் கிக்ஸ் அண்ட் பஞ்சஸ் அகாடமி சார்பில் 11வது தேசிய அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் tamilnadu, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் சென்னை பம்மல் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் ஜெயேஷ், கயல், சௌமியா ஆகிய 3 பேர் வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளனர். மேலும் அஸ்வின், ஹரி நிக்லேஷ், மித்ரா ஆகிய மூவரும் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர். இதனை அடுத்து பள்ளி தாளாளர் லட்சுமணன், தலைமை ஆசிரியர் புவனேஸ்வரி, கராத்தே பயிற்சியாளர் சென்சாய் கார்த்திகேயன் ஆகியோர் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர்.
பார்த்தீங்கன்னா கர்நாடகா, இந்த மாதிரி ஸ்டேட்ஸ் கலந்துக்கிட்டாங்க. நம்ம டிஸ்ட்ரிக்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ஸோ இந்த மாதிரி நிறைய டிஸ்ட்ரிக்ட் மொத்தமாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 400 பார்ட்டிசிபென்ட் மேலே இதில் பங்கேற்றாங்க. அதில் இந்த குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணி மொத்தமாக 6 மெடல் வின் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம ஸ்டேட்டுக்கும் சரி இந்தியாவுக்கும் ரொம்ப பெருமையான விஷயம். இவங்க இன்னும் நிறைய பதக்கங்கள் வளர்றதுக்கு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டும் நல்லா சப்போர்ட் பண்ணுது. என்னுடைய வாழ்த்துக்களும் நிறைய அவங்களை முன்னேறதுக்கு எப்போதுமே உண்டு. இன்னும் ஒரு 2 மாசத்துல இன்டர்நேஷனல் சாம்பியன்ஷிப் மலேசியாவில் நடக்குது, அதுலயும் இவங்க கலந்துக்க போறாங்க. ஸோ அதுக்கான பயிற்சிகளும் நாங்கள் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இத்துடன் ஜெம் துளிகள் நிறைவடைகின்றன. மீண்டும் துளிகளை காண இணைந்திருங்கள் ஜெம் தொலைக்காட்சியுடன். நன்றி, வணக்கம்.